பவா சொல்றது கரெக்டாக நான் நிறைய பேசக்கூடாது ஏன்னா ஒளிப்பதிவார்கள் ஒளியை மட்டும்தான் பார்க்க வேண்டும் காத்திருத்தல் தான் அவங்களுடைய வேலை இப்போ எப்போ அந்த படம் வரப்போகுது நமக்கு தெரியாது அந்த காத்திருத்தல் டைம் தான் அவங்க வாழ்க்கை பேசுவது அவங்க வாழ்க்கை அல்ல அப்படின்னு நினைக்கிறேன் நான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நெருக்கமானவர்கள் அவங்க அவங்க பேசுறது நான் பேசுன மாதிரி தான் சொல்லிச்சிருக்கேங்க இல்லவே எனக்கு எனக்கு தான் தெரியும் அவரை அவரை பற்றி ரவி எனக்கு நிறைய சொன்னார் என் வாழ்க்கையில் பிடிப்பு கொடுத்த ஒரே விஷயம் ஒரு கேமரா தான் எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு எதிலுமே பிடிப்பு இல்லாத ஒரு வேறு ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பா அம்மாக்கெல்லாம் பயம் வரையும் பெரிய போரிக்கை ஆயிடுவான் போட்டுருக்காரு அந்த காலகட்டத்தில் வந்து தற்செயலாக என் தாத்தா கொடுத்த ஒரு கேமரா அது எல்லாமே கேமரா வழியாக பார்க்கும் பொழுது எனக்கு முதல் முறையாக ஒரு எனக்குள்ள ஒரு அமைதி கிடைச்சது ஏன்னா வெரி டிஸ்டர்ப் சைல்டு எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றதே பெரிய விஷயம் அது ரெண்டு மூணு இடத்துல நான் சொல்லியிருக்கேன் அதை மாரி டிஸ்டர்ப் ஆகிடுச்சு பட் ஆரோக்கியமான எங்கள் பெரியமா ரைட்டர் சசவி ராமநாதன் அவனுக்கு ஒன்றும் எல்லாம் வருவான் வருவான்ற நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எங்கள் அம்மா எனக்கு நிறைய பல விஷயத்துக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பாவும் அது குறைந்த இல்லை காரணம் எல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு அது எனக்கு புரியுது ஆனால் எனக்கு படிப்பு வரலையை நான் என்ன பண்ண முடியும் எப்போது அந்த கேமரா போட்டே என் கையில் வந்ததோ அன்று முதல என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது அதுக்கப்புறம் நான் திரும்பி பார்க்கவே இல்லை ஸ்கூல்லையோ காலேஜோ நான் படித்ததே கிடையாது திரைப்பட கொள்கை போன தான் நான் படித்தேன் பயங்கரமா படிக்க ஆரம்பித்தேன் ஏன்னா தான் எனக்கு உலகமே இதெல்லாம் இருக்கா என்றால ஒண்ணுமே தெரியாதே காரணம் வந்து அந்த கேமரா மூலமாக தான் எனக்கு உத்வேகம் வந்து அந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றம் எனக்கு தெரிகிறது அந்த பையன் நான் இந்த பகுதான் பேக்கிற அளவுக்கு இருந்தது போட்டோ எடுத்து பத்திரிகைக்குலாம் அனுப்பும் பொழுது பத்து ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கும் காரணம் அப்ப அது தேவையா இருந்தது எல்லாரும் என்ன ஒதுக்கிய பொழுது அதை பற்றி நான் என்றைக்குமே எனக்கு வரப்பட்டது கிடையாது எவ்வளவு என்னை ஒதுக்கினாலும் எனக்கும் அடையாளம் ஒரு நாள் வரும்ன்ற நம்பிக்கை கிடையாது எனக்கு அது உள்ள கூட என்னன்னு தெரியல நான் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்தேன் அது நல்லா இருக்கேன் இந்த படம் யாராவது சொதும் போய் தான் நானே வந்து ஒரு நிமிஷத்துல பிடிப்பு வந்தது என் வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம் நான் எதுவுமே இல்லாம ரோட்ல சுற்றி இருந்துட்டு குட்டிச்ச உட்கார்ந்து வரப்போற பொண்ணுகள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்திலிருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது அது ஒளிப்பதிவுனால் மட்டுமே நடந்த விஷயம் ஆயிரக்கணக்கான போட்டோ எடுத்துட்டு அப்புறம் எழுத அமிச்சேன் எழுதி கனியாஜிக்கு ஒரு கதையை அமிச்சேன் அப்புறம் பார்த்தேன் இது என்னுடைய மீடியம் இது இல்லை நமக்கே நமக்கு அடையாளம் தெரியல வந்துட்டேன் நான் எல்லாத்தையும் கீழ்ச்சி போட்டுட்டேன் சில்ப் போட்டோகிராஃபி இருந்து மோசன் பிக்சர் போட்டோகிராஃபி போகும்போது திரைப்பட கல்லூரி தான் எனக்கு மிக பெரிய கோயிலாகப்பட்டது அந்த மண்ணுக்கு தான் அந்த பலம் இருக்கு என்னை மொத்தமாக மாற்றிய திரைப்பட கல்லூரி எப்பவும் சொல்றேன் திரைப்படக் கல்லூரியில் வரவளையே அந்த இவ்வளவு சிறப்பாக இருக்காங்கன்னா அது ஏன் தெரியல அந்த மண்ணுக்கு உள்ள அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க யார் அழகு எல்லாரும் அழகு அப்படின்வேன் பார்க்கும் கோணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்வேன் ஏன் அழகுன்னு இதுதான் அழகு இதான் அழகுன்னா இதான் அழகு நான் ஒத்துக்க மாட்டேன் அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு அழக நான் தேடணும் எங்கேயாவது போய் அந்த தேடல் இருக்கிட்டே இருக்கு அந்த தேடல் ரொம்ப முக்கியம் இப்போ நான் ஒரு வருஷமாக நான் படம் பண்ணேன்னா கூட கொஞ்சம் ரசாயே நான் வந்து உடம்பு படம் பண்ணேன் வேற விஷயம் எப்பவுமே பண்ணி தெரிஞ்ச தொகையை கடைசி வரைக்கும் பண்ணணும்ன்றதுதான் எல்லாருக்கும் ஆசை தான் நான் விதிக்க பண்ணுவேன் நிச்சயமா ஆனால் நான் சின்ன கேப் வந்தால் கூட ரொம்ப ரசாய் நான் காரணம் திருப்பி அந்த கேமரா பின்னாடி போனால் தான் எனக்கு அமைதியாக வரும் அது இங்கேருந்து வர்றதுன்னு தெரியல எனக்கு அந்த அமையை தேடி தான் நான் போய்கொண்டிருக்கிறேன் நீங்களும் எல்லாம் அமையை தேடி வாழ்க்கை தொடருங்கள் வணக்கம் நன்றி